ராமானுஜரின் வாழ்க்கை வரலாறு குறித்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய மதத்தில் புரட்சி செய்த மகான் என்ற நூலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்களை அரவணைத்து கோயில் நுழைவு செய்து தமிழ் மந்திரங்களை ஓங்கி ஒலிக்கச் செய்த ராமானுஜரின் வாழ்க்கையை புத்தகமாக வழங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜமாபந்தியில் பங்கேற்காத வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க திருச்சி மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருச்சி மாவட்டத்தின் திருவெறும்பூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று முதல் மூன்று நாட்கள் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதனை தொடங்கி வைத்த திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். அப்போது திருவெறும்பூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜா மற்றும் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்துக்கருப்பன் ஆகிய இருவரும் ஜமாபந்தியில் கலந்து கொள்ளாதது தெரியவந்தது. அவர்கள் இருவரையும் அங்கு வரவழைத்த ஆட்சியில் பிரதீப்குமார் ஜமாபந்தியில் பங்கேற்காததற்காக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தாசில்தாருக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து பொதுமக்களிடம் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கோரிக்கை மனுக்களை பெற்று விசாரணை நடத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.